இல்ல, இப்போ மக்கள் மத்தியில வந்து ஒரு வெறுப்பு, இந்த மாதிரி கூட்டம்லாம் தேவையில்லை, ஏன் இப்படி நடத்துறாரு vijay அவர்களோட அரசியலுக்காக ஏன் இப்படி நடத்திக்கிட்டு இருக்காரு, அதனால உயிரெல்லாம் பாதிப்படையுது அப்படிங்கிற மாதிரியான பார்வையில இருக்காங்களா, அல்லது வேறு ஒரு சம்பவம் தான் இது இருக்கு அப்படின்ட்டு மக்கள் பார்வையில எப்படி இருக்கு?
ம்.
எல்லா மக்களும் இப்போ இரண்டு நாட்களாக பார்க்கும்போது.
இல்ல, அன்னைக்கு செப்டம்பர் இருபத்தேழு அந்த இரவு வந்து அப்படிதான் வந்து dmk ஐடி கொண்டு போனாங்க. எனக்கு சில பேர் பேசுனாங்க. பேசும்பொழுது அதுக்கு முன்னாடி வரைக்கும் dmk ஐடி வந்து vijay அவர்களையோ இல்லை தமிழக வெற்றி கழகத்தையோ பெருசாக விமர்சனம் செய்யல. ஆனா அந்த இரவு வந்து திமுக அந்த தலைமை ஐடி விங்லேருந்து எல்லா மாவட்ட ஐடி விங்கும் ஒரு கால் போயிருக்கு. அந்த காலில் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, பிரச்சனைக்கு காரணம் vijay தான், ஸோ வந்து அடிக்க ஆரம்பிங்க நீங்கள் சமூக வலைதளங்களில் வந்து vijay அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் எதிராக எழுதுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போனதாகவும், இப்போ ரீசெண்டாக வந்து சிஎம் பேசியிருக்காருல, இதை பற்றி இனிமேல் யாருமே பேசணும்.
ஆமா, வதந்திகள் பரப்பானான்னு அவர் தானே சொல்றாரு.
அது ஏன் அது சொல்கிறாங்கன்னா, அது வந்து திமுகவுக்கு எதிராக மாறுது. இப்போ மக்கள் எந்த மனநிலைக்கு வந்துட்டாங்கன்னா, நீங்கள் வந்து இடம் வந்து ஒழுங்காக கொடுக்கல, போலீஸ் பாதுகாப்பு சரியாக கொடுக்கல, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வரும்பொழுது அதை வந்து திமுகவுக்கு வந்து எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல.
ஓகே.
இந்த திமுக ஐஓ செக்ஷன் இருக்குல்ல, அவங்க அவங்களுக்கு வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ இந்த விஷயம் நம்ம நோக்கி வருது, ஸோ அப்போ என்ன பண்ணுறதுன்னா சிஎம்முக்கு தான் ஒரு ஆடு. ஸோ சிஎம் உட்கார வச்சு நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச விட்டு, ஸோ அதை தான் சொல்கிறார் சிஎம், பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, இப்ப கட்சிகள் எல்லாம் வந்து vijay நோக்கி திரும்புவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்களா?
இல்லை, கட்சிகளை தாண்டி வந்து மக்கள் அனைவரும் என்ன நினைச்சாங்க, ஸோ இந்த கூட்டத்தெல்லாம் நம்ம கலைக்கணும், அதுக்கு வந்து மக்கள் மத்தியிலேருந்து ஒரு எதிர்ப்பு குரல் வரணும், மக்கள் வந்து vijay வெறுக்கணும், தமிழக வெற்றி கழகத்தை வெறுக்கணும், அந்த கூட்டம் இனிமேல் கூடவே கூடாது, இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து இனிமேல் தேர்தல் பரப்புரையே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக தரப்புல இருந்து எதிர்பார்த்தாங்க. ஆனா அவங்க தொடக்கத்துல அது அப்படிதான் போச்சு. அப்படியே திமுக நினைக்கிற மாதிரி போச்சு. ஒரு கட்டத்துல அது வந்து டோட்டலா சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஓகே.
டோட்டலா எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா, ஒரு அங்க இருக்கிற ம தமிழக வெற்றி கழகத்தினர் அந்த தொண்டர்கள், ஸோ அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இது வந்து திமுகவோட சதி, நாங்கள் களத்தில் தான் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இடம் சரியாக கொடுக்கல, போலீஸாரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேச உடனே திமுகவுக்கு வந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல.
ஓகே.
ஏன்னா மக்களோட மனநிலை வந்து திமுகவுக்கு எதிராக மாறிச்சு. மக்கள் சரி, நம்ம ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு சாதகமாக ஆகுதுன்னு சொல்லிட்டு பண்ணும்பொழுது அது நம்மளுக்கு எதிராக மாறிச்சுன்னா நம்ம என்ன பேச முடியும்? ஸோ அந்த மாதிரியான நிலைமையில வந்து திமுக IT wing இருக்கு.
ஓகே. இப்போ
இப்போ வந்து இது குறித்து திமுக IT wing வந்து யாருமே பேசக்கூடாது, ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால தான் வந்து சமூக வலைதளங்கள்ல அமைதியாக இருக்கிறாங்க எல்லாம்.